Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் PREVIOUS YEAR QUESTION பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம பகுதி இ வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஆல இலக்கியம் தான் பார்த்துட்டு வரோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம திரிகடுகம் டாபிக் தான் பார்க்க போகிறோம். திரிகடுகம்லேருந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா 10 கேள்விகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த 10 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இந்த 10 கேள்விகள் பார்க்கலாம் வாங்க. திரிகடுகம் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7th old புக்கில் உங்களுக்கு திரிகடுகம் டாபிக்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. புது புக்கில் வந்து இருக்காது. சரிங்களா? திரிகடுகம் இங்கே நம்ம பார்த்துக்கலாம். திரிகடுகம் யார்? நல்லாதனார். இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். உன் பொழுது நீராடி உண்டாலும், உன் பொழுது நீராடி உண்டாலும், அதாவது நீராடிய பின் உண்ணுதல் பெரும் பயன் வந்து நீராடினதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்டாலும் நிறையா பயன் வந்து கிடைச்சாலும் பொய் சாட்சி வந்து சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் உன் பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை இம்மூன்றும் தூய உயம் என்பர் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா, நீராடிய பின்னாடி உண்றது, அதுக்கப்புறம் நம்ம நீராடிய பின் சாப்பிட்டு பெரும்பயன் கிடைச்சாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருக்கணும், உடல்வாடி தளர்ந்து போதும் அறிவு ஒழுக்கங்களின் குன்றாது இருத்தல். அடுத்து என்ன சொல்கிறாங்க, இது மூணும் தான் என்ன அப்படின்னா மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகள். ஒரு தூய்மை உடையவரோட செய்கைகள் என்னென்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சொல் பொருள் பாருங்க. உன் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்ணும் பொழுது, பெரினும் அப்படின்னா பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு நடுவுநிலையிலிருந்து மாறுதல், தோல்வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி, சாயினும் அப்படின்னா அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களை நிலைத்து நிற்கணும், குன்றாமை குறையாது இருக்கணும், தூய உயம் அப்படின்னா தூய்மை உடையோர். சரிங்களா? அடுத்த பாட்டு பாருங்க. அறிவுணர்வு உடையாரிடத்துள்ளவை. ஓகேங்களா? அற உணர்வு, சாரிப்பா, அற உணர்வு உடையவரிடத்து உள்ளவை. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லார்கொன்றுரியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிருக்கும் துன்புற செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றியறியும் மாந்தர் குல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வறியவருக்கு பொருளை வந்து நம்ம கொடுக்கணும், இந்த உலகத்தில் இருக்க பொருட்களோட நிலையாமையை அறிஞ்சு நம்ம வந்து நல்வழி நிற்கணும், எந்த உயிரையும் வந்து துன்புறுத்தும் நிலையில வாழ்தல், அதாவது எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது, அதான் சொல்கிறாங்க. இந்த மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் வந்து சொல்கிறாங்க. ஈயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிக்கும், நில்லாமை அப்படின்னா நிலையாமை, நெறி அப்படின்னா வழி, தூய்மை அப்படின்னா தூய தன்மை, மாந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள். இது சொல் பொருளை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க பாருங்க. புதரில் விதைத்த விதை அப்படின்னு என்ன?
பாருங்க, முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோன்றா தான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, என்ன சொல்றாங்க, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, இவை ஆகிய மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. என்ன சொல்றாங்கன்னா, அறம் தவறாது செயல்படும், அதாவது அறமே தவறாத செயல்படும், அவனுக்கு அந்த ஆற்றலே இல்லை அப்படின்னா, அடுத்தது ஒழுக்கம் இல்லாத மேற்கொண்ட தவமும் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன், அதாவது ஒழுக்கமே இல்லாமல் அவன் தவம் மேற்கொண்டா அது வேஸ்ட்டு, மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு, இந்த மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்று தான் இருக்கும், யாருக்கும் வந்து யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்புக்கு வந்து போயிடலாம். சரிங்களா? திரிகடுகத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல்லாதனார். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தூ அப்படின்ற திருநெல்வேலி ஊர், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க அந்த ஊரை சேர்ந்தவர். பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 வெண்பாக்களை கொண்டது. இவர் என்ன சொல்வாங்க அப்படின்னா செரு அடுத்தோள் நல்லாத்தன் அப்படின்னு சொல்லி பாயிரம் குறிப்பிட்டுவதால் இவர் வந்து ஒரு போர் வீரராக வந்து இருந்திருக்கலாம். யார்? நல்லாத்தன் வந்து ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, திரிகடுகம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, உங்களுக்கே தெரியும். இந்த நூல் வந்து எத்தனை வெண்பாக்களை கொண்டது? இப்போ தான் சொன்னேன், 100 வெண்பாக்களை கொண்டது. என்ன அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி மருந்துக்கு பெயர் பெற்றதுனால தான் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திரிகடுகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மருந்தை உண்ட மனிதர்கள் வந்து உடல் நோய், இந்த சுக்கு மிளகு திப்பிலியா, ஓகேங்களா, அதுதான் என்ன மருந்துக்கு பெயர் பெற்றதுதான் என்ன அப்படின்னா திரிகடுகம். இந்த மருந்தை உண்ட மனிதர்கள் உடல் நோய் வந்து நீங்கும். இதே போன்ற ஒவ்வொரு திரிகடுக பாடலும் இடம்பெற்றுள்ள 3 அறத்துக்கள். திரிகடுக பாடலில் நம்ம ஃபஸ்ட்டு பாட்டு பார்த்தோம், ரெண்டாவது பாட்டு பார்த்தோம், மூன்றாவது பாட்டு பார்த்தோம். ஒவ்வொரு பாட்டுலையும் 3 3 அறக்கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா மக்களோட மனமயக்கத்தை போக்கி தெளிவை வந்து அளிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது திரிகடுகம் பாடல்களில் 3 அறக்கருத்துக்கள் என்ன அப்படின்னா கற்போரோட மனதில் இருக்க அறியாமையை நோயை போக்கி அவரை வந்து குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் வந்து திகழ செய்கிறதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த 3 அறக்கருத்துக்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அந்த கேள்வி என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. திரிகடுகம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருப்பா? நல்லாத்தனார். திருகடுகம்னாலே உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடணும், நல்லாத்தனார். மருந்து பெயரில் அமைந்த 2 நூல்கள். சரிங்களா? மருந்து பெயரில் அமைந்த 2 நூல்கள் அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி. என்னென்ன திரிகடுகம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு, மிளகு, திப்பிலி. ஏலாதிக்கு வரும்போது நம்ம வந்து பார்த்துக்கலாம். அப்போ மருந்து பெயரில் அமைந்த 2 நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா திரிகடுகம், ஏலாதி. செரு அடுத்தோள் என்ற அடைமொழி பெற்றவர். சரிங்களா? செரு அடுத்தோள் என அடைமொழி பெற்றவர் பார்த்தோமா, இவர் வந்து போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ செரு அடுத்தோள்னாலே நம்ம யாரை போடணும்? நல்லாதனார் தான் நம்ம வந்து போடணும். சரிங்களா?
அடுத்தது பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, பொருந்தாத ஒன்று எப்படி இது நம்ம பொருந்தாதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது? எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த டைமில் மைண்டை தான் யோசிக்கணும். ஏலாதியும் திரிகடுகமும் இப்போ என்ன பார்த்தோம்? சுக்கு மிளகு திப்பிலிக்கு பெயர் பெற்ற பொருள். சிறுபஞ்சம் மூலம் யார்? காரியாசான். அதாவது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருவழு, இதுவும் அந்த மாதிரி இதில் தான் வரும். அப்போ ஆச்சாரக்கோவை யாருப்பா? பெருவாயின் முல்லையார். ஸோ இது வராது. சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து பொருந்தாததை ரிஜெக்ட் பண்ணணும். சரிங்களா? நம்ம மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக யோசிக்கணும். அடுத்தது திணைமாலை நூலும் நூல் ஆசிரியர் வந்து கொடுத்துருப்பாங்களாட்டிக்கு. திணைமாலை 150 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். திரிகடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். திணைமொழி 50 யார் வரும் அப்படின்னு பாருங்க. திணைமொழி 50 யார் வரும்? கண்ணன் சேந்தனார். அடுத்தது புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவே சுவாமிநாத ஐயர். ஓகேவா? அடுத்தது மருந்து பொருட்களோட பெயரில் அமைந்த 2 நூல்கள். இது ரிப்பீட் ஆகுது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட் ஆகுது. திரிகடுகம், ஏலாதி, சுக்கு மிளகு திப்பலி. சரிங்களா? அடுத்தது திரிகடுகம் நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல்லாதனார். திரிகடுகம் நூலோட ஆசிரியர் யார்? நல்லாதனார். அடுத்தது மேட்ச் கொடுத்துருக்காங்க. என்ன மேட்ச் பாருங்க. திரிகடுகம் அப்படின்னா நல்லாதனார். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். நான்மணிக்கடிகை யார்? விளம்பி நாகனா. இதுக்கெல்லாம் நான் ஏற்கனவே என்னோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். திரிகடுகம் பற்றிய கூற்றுக்களில் பொருத்த மற்றதை எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. என்ன பொருத்த மற்றதுன்னு பார்க்கலாமா? திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார், ரைட்டு. திரிகடுகம் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, ரைட்டு. சுக்கு மிளகு திப்பலியாலான மருந்துக்கு பெயர் பெற்ற நூல் தான் என்ன அப்படின்னா திரிகடுகம் பார்த்தோம். திரிகடுகம் 102 வெண்பாக்களை கொண்டது, தப்பு. எத்தனை வெண்பாக்கள் சொன்ன? 100 வெண்பாக்களை கொண்டதான் என்ன அப்படின்னா திரிகடுகம். அப்போ நமக்கு தவறானது என்ன? ஆப்ஷன் ஏ வந்து தவறு. அடுத்தது மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. திரிகடுகம் கடுகு நல்லா பொரியணும்னு சொன்ன நல்லாதனா. சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். அட்லீஸ்ட் 3 தெரிஞ்சிச்சுன்னா கூட ஈஸியாக நம்ம போட்டுடலாம் ஆப்ஷன் கீழே வச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு கொஷின்ஸ் மட்டும் கேட்குறேன். நீங்கள் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஊர். சரிங்களா? இவர் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.